வணக்கங்க, நான் நாமக்கல் ஸ்ரீ ஃபேஷன் சுடிதார் கடையிலேருந்து பேசுகிறேங்க. எங்கள் ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் ரோட்டில், சேலம் ரோடு கார்னரில் பேட்டா செப்பல் கடைக்கு பக்கத்தாண்ட இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு நாங்கள் காமிக்க போகிற கலெக்ஷன் என்னென்னா, இந்த மாதிரி ஆன்லைனில் ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்கிற டிசைன்ஸு தான் இது. இது பார்த்தீங்கன்னா மேலே யோக் வச்சு கீழே ஃப்ளீட் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி கேதர்ஸ் மாடல், எண்டில் வந்து டவரில் வந்து கேதர்ஸ் மாடலு. இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்குது. இதிலிருந்து உங்களுக்கு நான் கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன். இது நம்மக்கிட்ட வந்து சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எம்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரையிலும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஹைட் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும், எங்களுக்கு ஹைட் ஆல்ட்ரு பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் நாங்கள் அதை எங்கள் ஷாப்லேயே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நம்ம அதுலேருந்து கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்களா? இதுலேயே பார்த்தீங்கன்னா அடுத்தது orange colour, orange with green. இது அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஃபேப்ரிக் வந்து கொஞ்சம் சில்க் ஃபேப்ரிக் மாதிரி, கலர் வந்து டார்க் மெரூனு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மில்க் பிரிண்ட் வந்து பிரிண்ட் வந்து தெளிவாக தெரிகிற மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பெல் ஸ்லீவோடையும் இருக்குது. அடுத்தது பிங்க் கலர் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே gathers, bell sleeve, milk print எல்லாமே இருக்குது. அடுத்தது நிறைய கஸ்டமர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து ஹைட் கம்மியாக வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் கம்மியாக இருக்கும். இது ஸ்லீவோடயே இருக்குது, ஷார்ட் ஸ்லீவ் வரும். இதுலேயும் இந்த மாதிரி கேதர்ஸ் மாடல் இருக்கும். இந்த மாதிரி செர்வானி மாடலில் சென்டர் பட்டன் வச்சு ஓப்பன்லேயும் வருது ஷார்ட் ஸ்லீவில். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பீச் வித் கிரே மேட்சிங், சூப்பரான மேட்சிங் இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிரேவில் மில்க் பிரிண்ட்டு. இது வந்து கோல்டில் மில்க் பிரிண்ட்டு வித் பெல் ஸ்லீவோடு இருக்குது. பெல்ஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு ரொம்ப பெருசாக இருந்தால் பிடிக்கிறது இல்லை, இந்த மாதிரி குட்டியாக வேணும்னு கேட்குறாங்க. அந்த டைப்லேயே இருக்குது நம்மகிட்ட கலெக்ஷனு. அடுத்தது நம்ம ஆரஞ்சு பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே வந்து மஸ்டர்டு, ஹைட் கம்மியாக ஷார்ட் ஸ்லீவில். அடுத்தது பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூவில் ஃப்ளவர் பிரிண்ட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ வந்து ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் கலராக இருக்குது, இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்ஸ் வந்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா இக்காட்டு டிசைனு. இந்த டிசைன் பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. இது ஆர்டினரி ஸ்லீவ்ஸ் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது லைட் கிரே, இதுவும் ஃப்ளவர் டிசைன் தான். நிறைய பேர் விரும்பி இப்போ ஃப்ளவர் டிசைன்ஸ் கேட்குறாங்க, அதனால தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம் அந்த கலெக்ஷன்ஸு. அடுத்தது ராயல் ரெட், சில்லி ரெட். இந்த கலர் மேட்சிங் பிடிக்காதவங்களே இருக்காது. நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டு போனால் கூட ரொம்ப பிரைட்ஃபுல்லாக தெரிவிங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ எல்லாமே நம்ம காமிச்சிட்டு இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி வர்ற மாதிரி இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பாடிக்கு ஒரு கிளாத்து, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆஃப் பாடிக்கு கீழே வேறு கிளாத்து, இந்த மாதிரி கொடுத்து பண்ணியிருக்காங்க. இதுலேயும் பெல் ஸ்லீவ்ஸ் இருக்குது. அடுத்தது இது பார்த்தீங்கன்னா பியூர் காட்டனில் இக்காட்டு வீவிங்கில் உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளீட் கொடுத்து பால்ஸ் எல்லாமே கொடுத்து ஷார்ட் ஸ்லீவ்ஸில் இந்த டாப்ஸ் இருக்குது. அடுத்தது க்ரீன், பாசி பச்சை க்ரீன் வித் நேவி ப்ளூ, சூப்பரான காம்பினேஷன் இது. இதுவும் உங்களுக்கு குட்டி பெல் ஸ்லீவ்ஸோடு இருக்குது.